நம்ம தீரன் அதிகாரம் படம் வந்துச்சுல, அதே மாதிரி கேங்கை வந்து இப்போ நேபாளி ஆரம்பிச்சிட்டாங்க. Chennai ecr சாலையில் உள்ள ஆலிவ் பீச்சில் நடந்த ஒரு தொழிலதிபர் வீட்டில் நடந்த ஒரு பெரிய கொள்ளை. இருபத்தி ஒன்பதாம் தேதி நைட்டு வந்து பேக் சைட்லேருந்து ஸ்விம்மிங் பூல், வீட்டுக்குள்ளே ஸ்விம்மிங் பூல் இருக்குது, ஸ்விம்மிங் பூலில் இறங்கிட்டார். ஸ்விம்மிங் பூலில் இறங்கி கதவை உடச்சிட்டு ரெண்டு லாக்கரை எடுத்துட்டாங்க, பணத்தை எடுத்துட்டாங்க. மீதி ரெண்டு லாக்கரை இவங்களால தூக்கிட்டு போக முடியல, உடைக்க முடியல, இன்னும் தூக்கிட்டு போயிருக்காங்க. தூக்கிட்டு போனோம்னா பின்னாடி ஒரு வேக்கண்ட் லேண்ட் இருக்கு. அந்த வேக்கண்ட்ல ஒரு பள்ளம் இருக்கு. அந்த பள்ளத்தில் போட்டு சரி மூடு. காதணியுடன் கூட ஒரு வைர செட்டு ஒன்று, நீண்ட காதணியோட சிவப்பு, அப்படியே காதல் இப்படி தொங்குவான், நீண்ட காதணியோட பல்கி செட்டு வைரம், பல்கி மோதிரம் ரெண்டு, வைர மோதிரம் ரெண்டு, தங்க மோதிரம், வைர வளையல் நாலு. ஸ்பை தான் அந்த பிரகாஷா இருந்திருக்காரு. இவர் எங்கெங்க நோட்டை விடுறது, இப்போ அவங்க அவங்க பாய் விற்கிற மாதிரி பெட்ஷீட் விற்கிற மாதிரி வர மாதிரி இவர் ஆக்டிங் டிரைவராக இருந்து, நாங்கள் வந்தோன்னா ஒரு கோடி ரூபா இல்லாமல் ஊருக்கு எப்பவுமே போக மாட்டோம். அது போலீஸ்க்கு ஒரு மிகப்பெரிய இதான். அப்போ இதுக்கெல்லாம் யார் ஸ்கெட்சுன்னு போட்டால் முக்கிய குற்றவாளி ரெண்டு பேர். நேபாளிகள் வந்து இவங்களும் ஆபத்தானவங்கன்றதை நிரூபிச்சிட்டாங்க. நேபாளிகளும் ஆபத்தானவங்க அப்படின்றத.
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். ரெக்கார்ட் ரூம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய நிகழ்ச்சியில் பல்வேறு தகவல்களை வழங்குவதற்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு vimaleshwaran அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மதர்.
இன்னைக்கு நிகழ்ச்சியில எதை பத்தி அல்லது யாரை பத்தி பார்க்க போறோம்?
கடந்த ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி Chennai ecr சாலையில் உள்ள ஆலிவ் பீச்சில் நடந்த ஒரு ஒரு தொழிலதிபர் வீட்டில் நடந்த ஒரு பெரிய கொள்ளை சம்பவத்தை பற்றி நம்ம இப்போ சொல்லியே ஆகணும். இன்னும் அது அவ்வளோ பெரிய கொள்ளை சம்பவமா அப்படின்னா, கொள்ளை எல்லா இடத்துலையும் தான் நடக்குது. அந்த கொள்ளையை யார் பண்ணியிருக்காங்க அப்படின்றது ஒரு விஷயம். என்னென்னா, தொன்று தொட்டு தமிழகத்தில் ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக வந்து நேபாளிகள் உண்டு. இப்போ நம்மளாம் சின்ன வயசில் பார்த்துருப்போம், நம்ம தெருவிலலாம் நைட்டில் நேபாளி வந்துகிட்டே போவாங்க. ஒரு தெருவில் ஒரு ஃபேமிலி இருக்கும், ரெண்டு ஃபேமிலி இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு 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 ஏரியாவில் வந்து ஒரு ஃபேமிலி நேபாளி இருப்பார். அந்த ஒரு நேபாளியை வந்து எல்லாருக்குமே தெரியும்.
அவங்க வந்து எப்படியோ வேலை அமைச்சுப்பாங்கன்னா வருவாங்க, ஒரு காவல் நிலையத்தில் வந்து தாங்க இங்கேருந்து வரேன், நான் இங்கே நைட்லாம் சர்வீஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவல் நிலையத்தில் ஏதோ ஒரு ஒரு ரூம் மாதிரி அரேஞ்ச் பண்ணி ஏதோ ஒரு இடத்த அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயும் பத்து ரூபாய் இருபது ரூபாய் அவங்க கொடுக்கறத வாங்கிட்டு நைட்டில் வந்து நீங்கள் போவாங்க. இது நேபாளி வந்து வ காலந்தொட்டு தமிழகத்தில் நடந்துட்டு வருது. கடந்த ஒரு இருபது ஆண்டுகள்லாம் தமிழகம் முழுவதும் கிராமந்தோறுங்கள்லாம் போயிட்டு நேபாளிகள் தங்க ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கா, அங்கே தங்கிக்கிறது, பஸ் ஸ்டாண்ட் எங்கேயே தங்கிக்கிறது, இப்படி இருந்தாங்க. ஏன் இப்படி இருந்தாங்கன்னா அவங்க ஒரு நம்பிக்கைக்குரியவங்க நபராக இருந்தாங்க. பெரிய பெரிய நிறுவனங்களில் கூட நேபாளிகளை நம்பிக்கைக்குரிய நபர்களாக வச்சுருந்தாங்க. காரணம் என்னன்னு கேட்டால், ஒரு ஹோட்டலில் வந்து ஒரு இருபது பேர் வட மாநிலத்தை ஒரு பணிபுரி பணிபுரிந்துட்டு இருந்தாங்கன்னா அதில் ஒரு நேபாளி கண்டிப்பாக இருப்பாங்க. அந்த முதலாளி வந்து அந்த இருபது பேரை நம்புறாரா அந்த நேபாளியை நம்புறாரா அந்த நேபாளியை தான் நம்புவாங்க. ஏன்டா அவ்வளோ நம்பிக்கைக்குரியவங்க. அப்படி இருந்த இடத்துல இன்னைக்கு வட மாநிலத்திலேருந்து எல்லாரும் வந்த உடனே யார் நேபாளி யார் வட மாநிலத்தவன் தெரியாத சூழ்நிலையில் இந்த கொள்ளை சம்பவத்தை குறிப்பாக முழுக்க முழுக்க இந்த நேபாளிகளே செய்திருக்காங்க. அதனால தான் இதை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆலிவ் பீச் நம்பர் ஆறு, அது வந்து ஒரு ஒரு ப்ரைவேட் செக்டர். அது அந்த ஏரியா வந்து ஒரு ப்ரைவேட். நீங்கள் ஈசிஆரில் எல்லாருமே போயிட்டு கடற்கரைக்கு போ போகலாம், இந்த பக்கம் பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு நினைக்கும் போது அங்கே மட்டும் எல்லாரும் போக முடியாது. அங்கே வந்து பெரிய ஆக்டர்ஸு, ஜட்ஜஸ்ஸு, பெரிய பெரிய விவிஐபிஸ்லாம் இருக்கனால அவங்களுக்கு ஒரு நீங்கள் இந்த ஆலிவ் பீச் எங்கே இருக்குன்னா திருவான்மியூர் டியூ நீங்கள் நீங்கள் இது போகிறீங்க, திருவான்மியூர் டியூ மாயாஜால் போகிறீங்க, திருவான்மியூர் டு விஜிபி போகிறீங்கன்னா பிரார்த்தனாக்கு அடுத்தது வந்து லெஃப்ட்டுக்குள்ளே வர்றது தான் இது. இந்த பீச்சில் இந்த வழியாக நீங்கள் பீச் போக முடியாது. ஏன்டா இது ஒரு செக் செக் போஸ்ட் போட்டு இது ஒரு ப்ரைவேட் செக்டர் ஏரியாவாக இருக்கும். மிகப்பெரிய விஐபி தான் அதில் இருப்பாங்க. அங்கே ஒரு ஒரு தொழிலதிபர் இருக்கிறாரு. அவர் பேர் வந்து பிரிஜேஷ் குமார் அப்படின்னு சொல்லிட்டு, அவர் மனைவி பேர் வந்து அமிர்தா அப்படின்னு, பிரிஜேஷ் குமார் குக்கத்தியா அப்படின்னு அவருடைய பேர். அவங்க அமித் அமிர்தா அமிர்தான்றவங்க அவங்க மனைவி பேர். இவங்க ரெண்டு பேருமே அவருடைய தொழில் பார்த்தீங்கன்னா பல பேர் பல தொழில்கள் அவருக்கு இருக்குது, நிறைய தொழில்கள் இருக்குன்னு சொல்லும் போதும் அவர் வந்து இந்த காய்ந்த பூக்களை வந்து பர்ஃப்யூம் தயாரிக்கிற ஒரு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறார். காய்ந்த பூக்களை வாங்கி அதை பர்ஃப்யூம் தயாரிக்கிற கம்பெனிக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது தான் அவருடைய ஒரு பிஸ்னஸ். அவருக்கு பல பிஸ்னஸ்களை இருக்கலாம், பட் இதுதான் அவருக்கு பணம் தரக்கூடிய ஒரு பெரிய பிஸ்னஸில் தான் அவர் சொல்கிறாங்க. அவர் வந்து ஆக்டிங் டிரைவர்ஸாக கடந்த ஒன்றரை மாதமாக ஒரு நபரை வைத்திருக்கிறாரு. வீட்டில் வந்து அவருக்கு ஒரு பணியாட்கள் இருக்காங்க. மாயான்னு ஒரு பணிப்பெண் வீட்டில் இருக்கிறாங்க. ஒரு காவலாளி, செக்யூரிட்டி, குரூப் செக்யூரிட்டி அந்த மாதிரி கூட இருக்காங்க. இப்போ வந்து அவருக்கு தேவைன்னா வந்து ஒரு ஆக்டிங் டிரைவர்ஸை கூப்பிட்டுப்பார் போல இருக்கு. அவர் வீட்டில் ஒரு நாலு கார் இருக்குது, விலை உயர்ந்த கார், இந்த லெக்ஸு லெக்ஸஸ்ஸு அந்த மாதிரி பெரிய பெரிய நல்ல விலை உயர்ந்த கார் நாலு கார் இருக்குது. வீடே வந்து மிகப்பெரிய சாதாரண பணக்காரங்கள ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரங்க வீடு தான். இப்போ இந்த வீட்டில் வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு ஆக்டிங் தேவைன்னும் போது இங்கே தமிழகத்தில் அதான் அவங்க மைண்ட் செட்டப் பாருங்க, அந்த வடமாநிலத்தவரோட மைண்ட் செட்டப்பு தன் தான் வந்தால் தனக்கு கீழே இருக்கவங்க தன்னுடைய ஆள் இருக்கும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டப் இருக்கும். அவர் வட மாநிலத்தவரே கூட்டிகிட்டு வந்து விருகம்பாக்கத்தில் ஒரு அறை எடுத்து தங்குற ஒரு பிரகாஷ் அப்படின்ற ஒரு நபரை வந்து அவர் வந்து வேலைக்கு எடுத்திருக்கார். அதாவது ஆக்டிங் டிரைவர்ஸ் மாதிரி அவர் வெளியே எங்கன்னா போகும்போது அவர்கிட்ட வாகனத்தை ஓட்டிட்டு அவர்கிட்ட போக சொல்கிறது. இப்போ திடீர்னு இப்படியே பார்க்கும்போது அவர் ஒரு ஃபோனில் பேசியிருந்திருக்கார். அந்த பிரிஜேஷ் குமார் வந்து ஃபோனில் பேசியிருக்கார் நண்பர்கிட்ட, நான் வந்து ஜெர்மன் போக போகிறேன், ஃபேமிலியோட ஜெர்மன் போகிறேன், நான் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் இங்கே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காரில் போகும்போது அவர் ஃபோனில் பேசிகிட்டே போகிறார்.
காரில் போகும்போது
இந்த ஆக்டிங் டிரைவர்ஸ் வந்து அதை அப்சர்வ் பண்ணுறாரு. இவர் வந்து ஒரு நேபாளி, இந்த பிரகாஷ் ஒரு நேபாளி. இவர் வந்து அப்சர்வ் பண்ணிக்கிட்டே வர்றாரு. அப்சர்வ் பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருபத்தி ஜனவரி இருபத்தி மூணு அந்த பிரிஜேஷ்குமார் வந்து ஜெர்மன் போயிட்டார் ஃபேமிலியோட. நான் காவல்துறை தரப்பில் என்ன சொல்கிறாங்க, அவர் தொழில் நிமித்தமாக போயிருக்காரு. தொழில் நிமித்தமான எல்லாரும் குடும்பம் குட்டிகள்லாம் கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. அப்படியே தொழில் நிமித்தமாக போனாலும் இல்லை ஃபேமிலியோட டூராகவும் எப்படியோ ஒரு விஷயத்துக்கு ஃபேமிலியோட மொத்தமாக போயிட்டாங்க. இவர் இருபத்தி மூணாம் தேதி போன உடனே இவர் இந்த பிரகாஷ் என்ன பண்ணியிருக்காரு, அவங்க ஊருக்கு ஃபோன் பண்ணியிருக்கார். அவர் அவருடைய நண்பருக்கு ஃபோன் பண்ணியிருக்கார். அந்த நம்பர் அந்த நபர் எப்படின்னு கேட்டால் அவர் அவரோட பேர் என்னன்னா மனோஜ் மாசி சவுதுன்னு பேர். மனோஜ் மாசி சவுது அப்படின்றவர். அவருக்கு ஒரு நாற்பத்தஞ்சு வயசாச்சு. அவருக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி இங்கே ஒரு வீட்டில் முதலாளி ஊருக்கு போயிட்டார், மிகப்பெரிய கோடீஸ்வரங்க, வந்தால் பல கோடி ரூபாய் அடிச்சிடலாம் அப்படின்றது சொல்லியிருக்காரு. ஓகே நான் கிளம்பி வரேன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, ஜனத் பிரசாத் ஜெய்சீல்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து ஒரு நாற்பது வயசு ஆளு. அவரை உடனே கூப்பிட்டுருக்காரு. கூப்பிட்டுட்டு இவங்க எல்லாரும் எங்கெங்க இருக்காங்கன்னா டெல்லி, மும்பை, லக்னோ, பூனே, ஜார்க்கண்டு, பெங்களூர், தானே இந்த மாதிரி இடத்துல தான் இவங்க இருக்கவங்க. இவர் என்ன பண்றாரு, இந்த பிரகாஷ் இந்த பிரகாஷ் கத்கா, அவர் பேர், அந்த அந்த ஓட்டுநர் பேரு, நேபாளி பேர் பிரகாஷ் கத்கா. இவர் வந்து என்ன பண்றாரு, இந்த ம மனோஜ் மாசி சவுதுன்னு இருக்காரு, அந்த சவுதுன்றவருக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. அவர் வந்து இந்த ஜனத் பிரசாத்துக்கு ஜெய்சீலுக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. அவரை கூப்பிட்டுருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த ஜெ லலித் குமார்னு ஒரு இருபத்தெட்டு வயது நபரை கூப்பிட்டுருக்காங்க. இவங்க எல்லாரும் வந்து அசம்பிள் ஆயிட்டாங்க, சென்னைக்கு வந்து அசம்பிள் ஆயிட்டாங்க. இவர் இருபத்தி மூணாம் தேதி போனோன்னு அசம்பிள் ஆனோன்னு இவர் விருகம்பாக்கத்தில் தங்க வச்சிருக்காரு. தங்க வச்சுட்டு இதுதான் வீடு ஸ்கெட்சு, நான் அந்த வீட்டுக்கு அடிக்கடி போவேன், அடிக்கடி கார் கழுவுவேன், அடிக்கடி இங்கே போகும்போது இங்கே சாப்பாடுலாம் கொடுப்பாங்க, இந்த வழியாக தான் இருப்பாங்க, அப்போது ஃப்ரண்ட்டில் நீ போக முடியாது, பின்னாடி பீச் சைட்லேருந்து வந்து அங்கே ஒரு கயிறு போட்டு உள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பிளான் பண்ணி இருபத்தி ஒன்பதாம் தேதி நைட்டு வந்து பேக் சைட்லேருந்து ஸ்விம்மிங் பூல், வீட்டுக்குள்ளே ஸ்விம்மிங் பூல் இருக்குது, ஸ்விம்மிங் பூலில் இறங்கிட்டார். ஸ்விம்மிங் பூலில் இறங்கி கதவை உடச்சிட்டு நேராக உள்ளே போயிட்டு லாக்கரு, நாலு லாக்கர் இருக்குது, ரெண்டு லாக்கரை உடச்சிட்டாரு.
அந்த அளவுக்கு தெரியுது அவருக்கு.
அந்த அளவுக்கு தெரியுது, திருடுறவங்களுக்கு தெரியும்ல எது எந்த ரூமில் எதை வச்சுருப்பாங்கன்ட்டு. இப்போ நம்ம கிச்சனில் கொண்டு போயிட்டு நம்ம எல்லாத்தையும் துணிமணி வைக்க மாட்டோம். அப்போ ஏதோ ஒரு கேஷ் பாக்ஸ் ஏதோ ஒரு உடனே என்ன பண்ணுறாங்க இவங்க வந்து ஸ்விம்மிங் பூல் வழியாக வந்து உடச்சி உள்ளே போய் ரெண்டு லாக்கரை எடுத்துட்டாங்க. ரெண்டு லாக்கரை உடச்சி அந்த ரெண்டு லாக்கர்லேருந்து என்ன பண்ணியிருக்காங்க, அது நம்ம குறிப்பாக நம்ம சொல்லணும்னா எஃப்ஐஆர் வந்து நியூஸ் ஜே எயிட்டு காவல் நிலையம், கிரைம் நம்பர் இருபது இருபத்தி நாலு, க நீலாங்கரை ஜே எயிட் காவல் நிலையம், கிரைம் நம்பருக்கு வந்து இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதில் வந்து புகார் யார் தராங்க, அந்த புகார் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ அவர் வந்து ஒரு புகாரில் கொடுக்குறாங்க. எப்படின்னு கேட்டால், இவங்க வந்து மொத்தமாக கொள்ளடிச்சிட்டு போயிட்டாங்க.
ம்.
கொள்ளை அடிச்சுட்டு போயிட்டாங்க. ரெண்டு லாக்கரை எடுத்துட்டாங்க, பணத்தை எடுத்துட்டாங்க. மீதி ரெண்டு லாக்கரை இவங்களால தூக்கிட்டு போக முடியல, உடைக்க முடியல.
ஓ.
இன்னும் தூக்கிட்டு போயிருக்காங்க. தூக்கிட்டு போனோம்னா பின்னாடி ஒரு வேக்கண்ட் லேண்ட் இருக்குது. அந்த வேக்கண்ட்ல ஒரு பள்ளம் இருக்குது. அந்த பள்ளத்தில் போட்டு சரி மூடு, அப்புறமேட்டா பொழைச்சிருந்தா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீதி ரெண்டு லாக்கரை எடுத்துட்டு இவங்க அப்ஸ்காண்ட் ஆகிட்டாங்க. இவங்க அப்ஸ்காண்ட் ஆகி இவங்களுக்கு முன்னாடி டவர்ஸ் வந்து டெல்லி, பாம்பே அங்கெல்லாம் டவர் காட்டுச்சுல, ஜார்க்கண்டு, பூனே எல்லாம் டவர் காட்டுச்சுல. உடனே இப்படி இப்படி போன உடனே இவங்க அப்ஸ்காண்ட் ஆகிட்டாங்க. மறுநாள் வந்து அந்த மாயான்ற ஒரு பெண்ணு வந்து வீட்டை க்ளீன் பண்ணுறதுக்கு டெய்லி எப்பவுமே வீடுனா ஒருத்தங்க பெருக்கிறதுக்கு வருவாங்கல்ல, அப்போ பின்னாடி வந்து பெருக்க இலை உதிர்ந்துருக்கும், ஒரு வேளை உள்ளே லாக் பண்ணியிருந்தா கூட வெளியே இருக்கும். வந்தபோது இந்த மாதிரி கதவு உடஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே செக்யூரிட்டி ஃபோன் பண்ணிவிட்டு அவங்க இந்த பிரிஜேஷ் குமார் அவர் மனைவி அமிர்தா அவங்க வெளிநாடு போயிட்டாங்களே, அந்த அமிர்தாவோட சகோதரர் ஒருத்தர் கீழ்ப்பாக்கம் கீழ்ப்பாக்கத்தில் ஒருத்தர் இருக்காரு, அமித்குமார் அமித்குமார் அகர்வால்னு சொல்லிட்டு, அவருக்கு ஐம்பது வயசு ஆளு. அவர் ஃபோன் பண்ணி, சார் நான் உங்கள் அக்கா வீட்டில் வேலை செய்கிறவங்க எப்படின்னு தெரிஞ்சிருப்பாங்க, வேலை செய்கிறவங்க இந்த மாதிரி வீடு உடச்சிருக்கு வாங்கணும்னு ஒரு நேரம் வந்துட்டார்.
இதில் ஒரு சின்ன டவுட் சார். இப்போ அந்த வீட்டில் வந்து செக்யூரிட்டி இல்லையா அப்படின்றது ஒன்று, சிசிடிவி இல்லையா?
ம் ம் அதாவது கண்டிப்பாக சிசிடிவி எல்லா இடத்து வச்சிருந்தாலும் எல்லா இடத்துலையும் வச்சிருந்துருக்க மாட்டாங்க. ஒன்று ஒன்று ரெண்டாவது வந்து செக்யூரிட்டி முன்னாடி ஒரு போர்ஷனில் இருப்போம்.
ம். ம்.
அது ஒரு மிகப்பெரிய வீடு அது.
ஓகே.
அதனால் எந்த பக்கத்தில் எது வந்து எது வருது அப்படின்றதே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்காது. இவ்வளோ தூரம் வரவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு கட்டர் மிஷினை கொண்டு வந்திருக்கலாம்.
ம்.
அப்போ எடுத்துகிட்டு போயிட்டாங்க. காலையில் வரும்போது அவங்களுக்கு தெரியுது. நைட்டு அந்த அளவுக்கு இப்போ நம்ம செக்யூரிட்டினா எல்லா ஃப்ளோரும் போய் மேலே போய் டெய்லிலாம் எல்லா ஃப்ளோரும் யாரும் வாட்ச் பண்ண மாட்டாங்க. நீங்கள் நல்லா பார்த்துருப்பீங்க.
ம். ம். ம்.
காசை வாங்க வருவாங்க, வாசல் கொண்டு போயிடுவாங்க. இந்த சூழ்நிலையில் அவர் வந்து பார்க்குறாரு, இதெல்லாம் உடஞ்சி போயிருக்கு. உடனே அவங்க அக்கா கிட்ட கேட்குறாரு, என்ன பண்ணலான்னு. நீ உடனே போய் கம்ப்ளைண்ட் கொடுன்னா உடனே நியூஸ் இதுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. நீலாங்கரை காவல் நிலையத்தை வந்து புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுத்த உடனே அவர் என்ன சொல்றாரு, எனக்கு தோராயமாக தான் சொல்ல தெரியும், ஆமாம் பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா பொருள் அப்படின்றாரு.
அவங்க வரணும்.
பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா பொருள், என்னென்ன பொருள் நான் எழுதி கொடுத்துட்றேன் அப்படின்ட்டு அவங்க அக்கா கிட்ட கேட்டுட்டு காதணியுடன் கூட ஒரு வைரஸ் செட்டு ஒன்று, அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு பச்சை பல்கி செட்டு, அந்த பல்கி செட்டு ஒன்று, அதில் வந்து காதணி தனியாக மட்டும் ஒன்று, சிவப்பு சிவப்புல ஒற்றை வரி பல்கி செட்டு ஒன்று, ஒரு சாரம் மாதிரி ஒன்று, நீண்ட காதணியோட சிவப்பு அப்படியே காதல் இப்படி தொங்குவான், நீண்ட காதணியோட பல்கி செட்டு வைரம் அப்படின்னு சொல்லி போட்டு இது ஒரு லட்சம் ரூபா அப்படின்ட்டார்.
ம். ம்.
இது நான் வரேன் அப்புறம். ரெண்டாவது பார்த்தா பல்கி மோதிரம் ரெண்டு, வைர மோதிரம் ரெண்டு, தங்க மோதிரம் வைர வளையல் நாலு, மெலிசு நார்மல் வளையல் நாலு, இது ஒரு லட்சம் அப்படின்ட்டார். இப்போது ஒரு சவரன் வந்து செய்கூலியோட சேர்த்து ஐம்பத்தஞ்சாயிரம் ஐம்பத்தேழாயிரம் ரூபா நீங்கள் வாங்கும்போது வந்துடும். இது தங்கம்.
ம்.
அப்போ ஒரு சவரனில் வளையல் வாங்க முடியாது. அப்படிலாம் பட்டவங்க அவங்க கிடையாது. அப்போது அவங்க எவ்வளோ பெரிய வளையலாக இருக்கும், அது வைரமாக இருக்கும், வைரம் என்னோட காஸ்ட்டாக இருக்கும், அது ஒரு ஒரு லட்ச ரூபாய், இது ஒரு ரெண்டு லட்ச ரூபா. இது இல்லாமல் பத்து கிராம் கூடிய உண்டான வெள்ளி நாணயம் இரநூறு நம்பரு, எட்டு கிராம் தங்க நாணயம், எட்டு கிராம்னா ஒரு சவரனுங்க, தங்க நாணயம் ஆறு நம்பரு, வெள்ளி டம்ளர் பத்து நம்பரு, வெள்ளி ஸ்பூன் நாலு நம்பரு, வெள்ளி தட்டு நாலு நம்பரு, இதெல்லாம் சேர்த்து ஒரு பதினஞ்சு லட்சம்.
ம். ஆ.
இப்போ இதெல்லாம் சேர்த்து ஒரு பதினஞ்சு லட்சம் அப்படின்னு அவர் சொல்றார். மொத்தமாக சுமார் ரொக்க பணம் ஏழரை லட்சம் ரூபாய், ஏழு லட்ச ரூபாய் இருக்கும். இதுதான் எனக்கு தெரியும். யாரும் இந்த அமித்குமார் கொடுக்குறாரு, அமித்குமார் அகர்வால் கொடுக்குறாரு, நீலாங்கர். மீதி தோராயமாக தான் சொல்ல முடியும், மீதி தொலைந்து போ பாதிக்கப்பட்டவங்க வந்தால் தான் வந்து கரெக்டாக கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டார். அப்போது அந்த குற்ற எஃப்ஐஆரில் வந்து முதல் தகவல் இருக்கு, கீழே வந்து பத்து லட்சத்தி மொத்தம் வந்து பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எஃப்ஐஆர் பதிவு பண்ணுறாங்க. ஆனால் அது வந்து பல கோடி மதிப்பு உள்ளது, ரெண்டு கோடி மூணு கோடின்றாங்க. மினிமம் வந்து மூணு கோடி அப்படின்னு அப்படின்னு சொன்னாலும் ஒருவேளை இப்படி கூட இருக்கலாம், மொத்த கணக்கே காட்டும் போது டாக்ஸாக கூட வரலாம் அவங்களுக்கு அப்படின்றது. ஆனால் பெரிய லெவலில் அவங்க சொல்கிறாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சு, உடனே இவ்வளோ பெரிய ஆள் இல்லை, கண்டிப்பாக அவருக்கு பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் ஒரு ஸ்பெஷல் தனிப்படை வந்து ஆறு பேர் கொண்டவர், இவர் பத்து தனிப்படை அறுபது பேர் கொண்ட பத்து தனிப்படை அமைச்சிருக்காங்க. பத்து தனிப்படை, ஆ ஒரு தனிப்படை அமைச்சா ஆறு பேர், பத்து தனிப்படை அமைக்க அமைக்கணும் அப்படின்னா அப்போ இது எவ்வளோ பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் உள்ளவராக இருந்தால் இந்த பத்து தனிப்படை அமைச்சிருப்பாங்க. பத்து தனிப்படை அமைச்சு டெல்லி, பாம்பே, கிம்பை எல்லா இடத்துலையும் அவரை அனுப்புகிறாங்க. அனுப்பும்போது அப்போ என்கொயரி பண்ணும்போது இந்த வீட்டுக்கு யார் வருவா, அவர் எப்படி போனார் அப்படின்னா அந்த ஆக்டிங் டிரைவர் பிரகாஷ் கத்கியா அவரை பிடிக்கிறாங்க. அவரை பிடிச்சி இவங்கெல்லாம் எங்கே இருக்காங்கன்னு பார்த்தா அவர் போலீஸ் ஸ்டேட்மெண்ட்டை எப்படி விசாரிக்கணும்னு உங்களுக்கு தெரியும். ஆமாம், நாங்கள் கொள்ளடிச்சிட்டோம், அது யாருமே பிரிக்கல. இவங்க கொள்ளை அடிச்சுட்டு எல்லாரும் ஒரு ஒரு ஊருக்கு போய் கொஞ்சம் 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 ஒரு நாள் ஒரு நாள் போயிட்டு நேபாள் போகிறதுக்கு உண்டான நேபாள் போகிறதுக்கு டெல்லியில் அவங்க தயாராக இருக்கிறாங்க. அந்த இடத்துல ஸ்பெஷல் டீம் போய் கொத்தா பிடிச்சிச்சு. இப்போ பிடிச்சது யாருன்னு கேட்டால் இந்த நீலாங்கரை ஏசி பரத் அவருடைய தலைமையில் ஸ்பெஷல் டீம் போட்டிருந்தாலும் இப்போ பிடிச்ச டீம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த கிரைம், இது வந்து கிரைமில் இது இதில் வந்து புகழேந்தின்னு ஒரு ஆய்வாளர் அவர் தான் பிடிச்சாருன்னு தகவல். ஏன்டா அது புகழேந்தி பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த கவர்னர் மாளிகை இந்த பெட்ரோல் பீச்சில் அந்த என்ஐஏல வந்து இன்ஸ்பெக்டரை கொஞ்ச நாள் இன்சார்ஜாக போட்டிருந்தாங்க. அவர் தான் அவர் தான் அந்த அந்த புகழேந்தி தானா, அவர் ரொம்ப டேலண்டான நபர். அவர் தான் அந்த டீம் தான் போய் பிடிச்சிருக்கு. எப்படி பிடிச்சிருக்குன்னா, இவங்க இருபத்தொம்பதாம் தேதி காணாமல் போகுது, முப்பதாம் தேதி காலையில் பதினோரு மணிக்கு அவருக்கு புகார் தராரு. அடுத்த ஒரு நாலு நாள்லேயே பிடிச்சிட்டாங்க. மூணு மூணு நாலு நாளுக்குள்ளேயே பிடிச்சிட்டாங்க. பிடிச்சு கொண்டு வந்தோடனே இதில் யார் யார் கொண்டாங்க, இந்த லலித்குமார், இந்த இந்த மனோஜ் மாசி சவுது, அதுக்கப்புறம் ஜனத் பிரசாத், இந்த இந்த பிரகாஷ், இவங்க நாலு பேரையும் பிடிச்சிட்டாங்க. இவங்க நாலு பேரையும் பிடிச்சி விஸ் என்கொயரி பண்ணுறாங்க. என்கொயரி பண்ணோன்னா இவங்க கூட்டு போய் காட்டுறாங்க, இங்கே போட்டோம் அப்படின்னும் போது ஸ்டேட்மெண்ட் போலீஸ் எப்படி விசாரிச்சிருப்பாங்க, ஒன்று நாங்கள் இவ்வளோ ஒரு இடத்துல வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மீதி போனால் அதில் நம்ம விசாரிக்கும் போது இவங்க திருடு போன நகை தான் இவ்வளோ ரெண்டு ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே. இவங்க உடைக்காத லாக்கர் இருக்குல்ல, லாக்கரை உடைச்சி லாக்கரை ஓப்பன் பண்ணாத லாக்கர் அங்கே போட்டுருக்கலாம், அதுலேயே ஒரு ரெண்டு கோடி ரூபாய் சொத்து இருக்குது. அப்போ மொத்தம் மூணு கோடின்னு ஊடகங்கள் வந்தது உண்மைதான். அப்போது இவங்களை டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. அங்கேருந்து அங்கே போய் எந்தெந்த இடத்துல வச்சுருக்காங்க, வேக்கண்ட் லேண்டில் வேக்கண்ட் லேண்டில் ஒரு பள்ளம் இருந்தோன்னா அப்படி போட்டுட்டு மூடிட்டு போகிற மாதிரி அந்த அந்த லாக்கரை தூக்கி, லாக்கர்னா எப்படி நீங்கள் அப்படியே ஃபிக்ஸிங் லாக்கர் தானே, அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு போய் அதை ஓப்பன் பண்ணுற டைமிங்லாம் இருக்காது. லாக்கரை தூக்கிட்டு போனால் எப்போ வேணாலும் அவங்களால தூக்கிட்டு போக முடியல, ஓட முடியல. ஏன்னா அந்த பக்கம் திரும்ப சீசோட்ஸில் வெளியே வர முடியாது, திரும்ப வேற ரூட்டில் தான் அவங்க வர முடியும். அப்போது இவ்வளோ என்கொயரி பண்ணும்போது அப்போ தான் போலீஸுக்கு இது இருக்குன்னு தகவல் இருக்குது. என்னென்னா, இந்த மனோஜ் மாசி சவுது மேலேயும் இந்த ஜனத் பிரசாத் ஜெய்சில் மேலேயும் பெங்களூர் தானேயில் வந்து பத்துக்கும் மேற்பட்ட திருட்டு வழக்கு இருக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தீரன் அதிகாரம் படம் வந்துச்சுல, அதே மாதிரி கேங்கை வந்து இப்போ நேபாளி ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இவன் தானே பெங்களூர்லாம் பண்ணிட்டு இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்துட்டான். இப்போ ஒருத்தன் மட்டும் பண்ணுறீங்களா? இப்போது அதை ஸ்பை தான் அந்த பிரகாஷ், இந்த ஸ்பை தான் அந்த பிரகாஷாக இருந்திருக்காரு. இவர் எங்கெங்க நோட்டை விடுறது, இப்போ அவங்க அவங்க பாய் விற்கிற மாதிரி பெட்ஷீட் விற்கிற மாதிரி வர மாதிரி இவர் ஆக்டிங் டிரைவராக இருந்து இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் செட்டிங் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு இவர் கரெக்டாக இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதில் அவங்க சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்தோன்னா ஒரு கோடி ரூபா இல்லாமல் ஊருக்கு எப்பவுமே போக மாட்டோம். அது போலீஸ்க்கு ஒரு மிகப்பெரிய இதான். அப்போ இதுக்கெல்லாம் யார் ஸ்கெட்சுன்னு போட்டால் முக்கிய குற்றவாளி ரெண்டு பேர், அவங்க இன்னும் பிடிக்கல. இப்போ இருபத்தொம்போதாம் தேதி சம்பவம் சம்பவம் நடந்திருக்கு, முப்பதாம் தேதி புகார் வழக்கு பதிவு செய்திருக்காங்க. இப்போது பதினஞ்சு சம்பவம் நடந்து பதினஞ்சு நாள் ஆகி இன்னும் முக்கிய குற்றவாளி ரெண்டு பேரை பிடிக்கல. ஆனால் காவல்துறை தரப்பில் தொண்ணூறு பர்சன்ட் ரெக்கவரி பண்ணியாச்சு, தொண்ணூறு பர்சன்ட் திருட்டு பொருட்களை வந்து ரெக்கவரி பண்ணியாச்சு அப்படின்னு நம்ம தகவல் சொல்கிறாங்க. விரைவில் அந்த ரெண்டு குற்றவாளியை நெருங்கிட்டோம்னா இப்போது இந்த வீட்டுக்கு மட்டும்தான் அவங்க குற்றம் பண்ணியிருக்காங்களா, இன்னும் வந்து அவங்கள மேற்கொண்டு கஸ்டடிக்கு எடுத்து விசாரிக்கும் போது தான் இன்னும் என்னென்ன விஷயத்தில் சம்மந்தப்பட்டிருப்பாங்கன்ட்டு. இதில் காவல்துறை வந்து ரொம்ப மூணு நாட்கள் நாலு நாட்களுக்குள்ளேயே பத்து சிறப்பு தனிப்படை அமைச்சு அக்யூஸ்டை பிடிச்சிட்டாங்கன்றது ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருந்தாலும் அந்த காவல்துறைக்கு நம்ம பாராட்ட சொன்னாலும், உதவி ஆணையர் தலைமையில் இயங்கிய அது அந்த புகழேந்தி ஆய்வாளர் தலைமையில் இயங்கிய தனிப்படைக்கெலாம் பாராட்டு தெரிவித்தாலும், இது மாதிரி எல்லா வழக்குலையுமே தனிப்படை கொண்டு பிடிச்சிருவாங்களா அப்படின்றது ஒரு கொஸ்டின் மார்க்கு தான். இதுலேயே முக்கிய குற்றவாளியை கைது பண்ணணும், அது கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம் அப்படின்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு கோடி ரூபா ஒரு திருட்டு போன சம்பவத்தை வந்து ஒரு நாட் நாலு நாட்களுக்குள்ளே காவல்துறை பிடிச்சிருந்துச்சுன்னா உண்மையாலுமே நம்ம காவல்துறை வந்து ஒரு சிறந்த காவல்துறை தான். இது வந்து ஒரு அவேர்னஸாக தான். ஏன்டா ஒரு நேபாளி ஒரு ஆக்டிங் டிரைவர்ஸ்னால எப்படிலாம் ஒரு அஃபென்ஸ் நடந்திருக்கு, இது பெருசாக பெரிய லெவலில் வரல. தினமும் இப்போ போன திருடு மாதிரி கடந்து செய்தித்தாள்களில் காட்சி ஊடகங்கள் வழியாக இது கடந்து சென்றுட்டோமே தவிர இதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய சம்பவம் இருக்குன்றத யாரும் தெரியப்படுத்தலை. நம்ம தான் அதை முதல்ல தெரியப்படுத்துகிறோன்றதை இந்த நேர்காணல் மூலியமாக தெரிவிக்கிறோம்.
பல்வேறு தகவல்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க, அதற்காக மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி பிரதர்.